அன்புக்குரியவர்களே, நான் குடியிருக்க பகுதியில் ஒரு மில் ஓனர் திடீர்னு செத்து போயிட்டாருங்க. 3 மில்லுங்க. இது இல்லாமல் ஒரு கல்லூரி வேறு சொந்தமாக வச்சுருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, அது யூஎஸில் இருக்குது. அது வந்து சேர 2 நாள் ஆகும். அதனால் 2 நாளாக இவருடைய உடம்பை ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு வீட்டில் வச்சுருக்காங்க. முத நாள் ஏகப்பட்ட கூட்டம், இந்த மில்லில் வேலை செய்கிற ஜனங்கள்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு அழுது. ரெண்டாவது நாள் கோயம்புத்தூரில் இருக்க பெரிய பெரிய பணக்காரங்க, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. மூணாவது நாள் காலையில் ஒருத்தர் நின்று, அந்த மில் மேனேஜர் வெளியே நின்று ஒரு 4 பேர் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா அந்த பொண்ணு ஃப்ளைட்டு வந்து சேருன்னு பார்த்தேன், இன்னும் வந்து சேரல. இந்த டெட் பாடியை இத்தனை நாள் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ஏதாவது அந்த பொண்ணு வந்து சேர்ந்தா இந்த டெட் பாடி தூக்கிட்டு போய் எங்கேயாவது புதைக்கிறதோ எரிக்கிறதோ ஏதாவது பண்ணிட்டு போகலாம், நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பும் வருது, ஒரு பக்கம் மனசு வருத்தமும் ஏற்பட்டதுங்க. அந்த மனுஷன் உயிரோடு இருக்க வரைக்கும் அவரை இனிஷியல் வச்சு தாங்க கூப்பிடுவாங்க. அடுத்தது கவுண்டர் ஐயா, ஆண்டவர், இப்படியெல்லாம் தான் அவரை கூப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். செத்து 2 நாளைக்கு மேலே கூட அவரை வச்சுக்க இந்த உலகம் தயாராக இல்லை. ரெண்டாவது, அவருக்கு ஒரு பேர் வச்சாங்க பாருங்க, பாடி. இனிஷியலில் கூப்பிட்ட காலம் போய், கவுண்டரையான்னு கூப்பிட்ட காலம் போய், ஆண்டவரேன்னு கூப்பிட்ட காலம் போய், பாடியை எப்பங்க எடுத்து தொலைப்பாங்க, வேறு வேலையை பார்க்கலாம். இப்படி சொல்லுகின்ற நிலைதான் மனிதனுடைய வாழ்க்கை. அந்த பக்கம் எனக்கு இதை நினச்சி சிரிப்பும் வந்தது, இப்படி மரியாதை போயிடுச்சேன்ற வருத்தமும் வந்ததுங்க. இப்படி தான் பாருங்க, இதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த முல்லா நஸ்ருதீன் அப்படிங்கிறவரை பற்றி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களோ தெரியாது. ஒரு பர்ஷியன் ஸ்காலர் அவர், நம்ம தெனாலிராமன் மாதிரி வச்சுக்கோங்களேன். இவரை பற்றி கேள்விப்பட்டு துருக்கி நாட்டு அரசர் இவரை விருந்தினராக கூப்பிட்டாருங்க. இவரும் போய் தங்கியிருந்தார். அப்போ துருக்கி நாட்டு அரசர் அவர்கிட்ட, அவர் பெரிய ராஜா, சண்டையில் தோத்ததே கிடையாதுங்க. அவர் இவர்கிட்ட கேட்குறாரு, நஸ்ருதீன், நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் அவங்கள கரெக்டாக மதிப்பு போட்டுருவீங்களாமே, எல்லாருமே சொல்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ராஜா அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ என்னை பார்த்து எனக்கு எவ்வளோ மதிப்பு அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னார். உடனே நஸ்ருதீன் இவரை தலையிலிருந்து கால் வரைக்கும் பார்த்தாருங்க. பார்த்துட்டு, ராஜா உங்களுக்கு ஒரு 10 பொற்காசு மதிப்பு போடலாம் அப்படின்னாராம். துருக்கி ராஜாவுக்கு கோபம் கோபமாக வந்துடுச்சு. நான் எவ்வளோ பெரிய பேரரசன், எனக்கு வெறும் 10 பொற்காசு மதிப்பு போடுற, அதாவது 10 பைசாவுக்கு தான் தேர்வு அந்த மாதிரி அர்த்தம். 10 பொற்காசு தான் எனக்கு மதிப்பு போடுற, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், உனக்கு ஆக்சுவலாக யாரையும் ஜட்ஜு பண்ண தெரியல, நான் இடுப்பில் கட்டிருக்க பட்டை இருக்கே அதுவே 10 பொற்காசு தேருண்டா அப்படின்னாராம். உடனே நஸ்ருதீன் சிரிக்காமல் பதில் சொன்னாராம், ராஜா, நான் உங்களுக்கு மதிப்பு போட்டதே அந்த இடுப்பு பட்டையினுடைய விலையை வச்சு தான். உங்கள் உடம்பால் யாருக்கு என்ன புண்ணியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் திடீர்னு செத்து போகிறீங்க, இந்த உடம்புக்கு என்ன மரியாதை? ஒரு ஆடு செத்து போச்சுன்னா கறியாகி உணவாகுது, அப்போது அதுக்கு விலை இருக்குது. ஒரு கோழி அறுக்கப்பட்டு அதனுடைய கறி விலையாகுது. இப்படி ஒவ்வொரு விலங்குமே விலை இருக்குது. ஆனால் மனுஷ உடம்புக்கு ஏதாவது விலை இருக்கா? இப்போ நீங்கள் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் உங்களை பார்த்து பயந்து கை கூப்புவோம், அது உங்களுக்கு பெருமையாக கூட இருக்கலாம். நாளைக்கே நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மரியாதை? உங்கள் உடல் ஒரே நாளில் துர்நாற்றம் எடுக்கும். உங்களை தீயிலிட்டு கொளுத்தியோ அல்லது மண்ணிலிட்டு புதைத்தோ அழித்து விடுவார்கள். உங்கள் உடலின் ஒரு பாகம் கூட யாருக்கும் பயன்படாமல் போகும். இப்போ மெடிக்கலாக பயன்படுது, அது வேறங்க, இது இப்போ கதையில். அதனால் தானுங்கிற அகந்தை யாரும் கொண்டக்கூடாது மகாராஜா. ஒரு மனிதனுக்கு விலை என்பதே கிடையாது. ஒன்றுமே இல்லாதது தான் மனித உடல். அதனால் இந்த ஆணவம், மன்னன் என்ற ஆணவம், இந்த திமிர், இதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு மக்களின் சேவகன் அப்படின்னு வாழ கற்றுக்குங்க, மக்கள் உண்மையிலே வாழ்த்துவாங்க அப்படின்னு சொன்னாராம். இதுதாங்க அந்த மில் ஓனர் செத்தப்ப எனக்கு தோணுன கதை. வாழ்க வளமுடன்.